கானா ஒரு கல்யாணத்திலே திராட்சரசம் குறைவுபட தொடங்கினது. இயேசு கிறிஸ்துடைய தாயார் இயேசுனிடத்துல போய் சொன்னாங்க, குறைவுபடுது, உடனே நீ ஏதாவது ஒன்று பண்ணுன்னு. ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்னன்னாரு. ஏன் சாப்பிட்றவங்களோ பந்தி விசாரிப்பவங்களோ யாருக்குமே பதட்டமே இல்லையே, எல்லாரும் காலியாக போகுது போகுதுன்னு தான் இருக்காங்க. கொடுக்கட்டும், நான் ஒன்றுமில்லாத இடத்துல ஒன்றை உருவாக்குகிற கர்த்தர் அப்படிங்கிறத இந்த கல்யாணத்துல பார்க்கட்டும் சொல்லி இயேசு பொறுமையோடு இருந்தார். கடைசி பந்திக்கு திராட்சை ரசத்தை எடுத்தாச்சு, கொண்டு போய் எல்லா டம்ளர்லையும் ஊத்த எடுத்துட்டு போயாச்சு. இங்க திராட்சை ரசம் போட்டு வைத்திருந்த பாத்திரம் எல்லாம் முழுமையா காலி. அடுத்தும் நிறைய பந்தி வருது, அந்த பந்திக்கு திராட்சரசமே இல்லை. இப்போ கொண்டு போனதோட அந்த கொண்டு போன பாத்திரமும் காலியாகி திரும்பி வரும். அந்த வேலையை அறிந்த கர்த்தர் தான் தண்ணீரை அந்த பாத்திரத்தில் ஊத்துன்னு சொல்லி ஆசீர்வதிச்சாரு. முந்தின ரசம் பார்க்கிலும் பிந்தின ரசம் இனிமையானது. அவர் நேசம் பொறுமையோட இருந்து செய்யுங்க. அது பழையவைகளெல்லாம் கலந்து வைக்காது. பழைய குணம் எல்லாமே உங்களை விட்டு அகன்ற பிறகு புதுமையா நிரப்பும். அந்த நிரப்புனது முந்தி வந்த ரசத்தை விட, முந்தி வாழ்ந்த வாழ்க்கையை விட இந்த இயேசு கிறிஸ்து வந்த வாழ்க்கை அவ்வளவு பெரிய இனிமையாயும் ஆசீர்வாதமாயும் இருக்கும். இன்னைக்கும் நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்துகிட்டும் அவங்க வாழ்க்கை ஏன் இனிமையா இல்லைன்னா, அவங்க பழைய வாழ்க்கையை இன்னும் வைத்திருக்காங்க, பழைய புளித்தமாவின் செயல்களை இன்னும் வச்சிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டேவும் அதிலேயே கடைப்பிடிச்சுக்கிட்டு நாங்க அதையும் விட மாட்டோம் இதையும் விட மாட்டோம் சொல்லி இருக்கிறதுனாலதான் அவங்க வாழ்க்கை இனிமையாவே இல்லை. பழையவைகள் ஒளிந்து போகணும், பழையவைகள் வற்றி போகணும், பழையவைகள் முற்று முடிய துடைத்து போடப்படணும். ஒண்ணுமில்ல பாருங்க ஏசப்பான்னு அவருக்கு சொன்னாலும் அவர் உள்ளத்தை பார்க்கிறவரு இல்லை என்பதை அவர் அறியணும். அறிஞ்ச பிறகு நிரப்புகிற கர்த்தர்.